Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த ஒரு பொருள் மட்டும் போதுங்க, உங்கள் toilet எப்போவுமே நல்லா பல பலான 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி பளிச்சுன்னு மின்னிடும். அப்போ எல்லோருமே வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே எலும்பிச்சை பழம் தாங்க எடுத்திருக்கேன். லெமன் நாம ஃப்ரெஷ்ஷான லெமன் எடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. கொஞ்சம் வாடின இந்த மாதிரி தோலெல்லாம் சுருங்கின லெமனாக இருந்தாலும் நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு பெரிய சைஸ் லெமன் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை துண்டு தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். அதை நாம் இந்த மாதிரி ஸ்மாலாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். லெமன் போட்டதுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையானது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுக்குறேன். இதோடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். எவ்வளோ தூரத்துக்கு அந்த எலுமிச்சை பழம் உங்களால் அரைச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிட்டு நம்மளோட சொல்யூஷன் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு கொண்டு மாற்றிடலாங்க. வடிகட்டி எடுத்துட்டேன். அதை நல்லா யூஸ் பண்ணுற வசதிக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில், அதாவது ஒரு பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டுட்டு தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். நல்ல ஒரு cleaning சொல்யூஷன் தாங்க நாம் இங்கே ரெடி பண்ணி இருக்கிறோம். நம்ம கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப்பு, அது மாதிரி கிச்சன் சிங்க் எல்லாம் நல்லா பல பலான ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நம்ம கேஸ் ஸ்டோப்பில் இருக்கிற ஆயில் ஸ்டெயின் எல்லாம் போகிறதுக்காக வேண்டிட்டும், நம்ம குக் பண்ணுற அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்காக வேண்டிட்டும் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்று தொடச்சி எடுத்தாலே போதுங்க. நம்மளோட கிச்சனில் இருக்கிற கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப் எல்லாம் நல்லா பல பலான்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இதில் லெமன் சேர்த்துருக்கிறதுனாலேயே, அது மட்டும் இல்லை மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கிறதுனாலே அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு நம்ம கிச்சன் பக்கமே கரப்பான் பல்லி எல்லாம் வரவே வராது, கொசு தொல்லையும் இருக்காது. நல்ல ஹைஜீனிக்காக நம்மளோட கிச்சனில் இருக்கிற கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு சொல்யூஷனுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லபடியாக இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணி எப்போவுமே இந்த ஒரு சொல்யூஷனில் மட்டும் நம்ம நம்மளோட கேஸ் ஸ்டோப் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா எப்போவுமே புத்தம் புதுசாக நம்மளோட கேஸ் ஸ்டோப் எல்லாம் மெயின்டைன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வாங்குற இந்த மாதிரி 2 பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஒன்று கொஞ்சம் பெரிய சைஸில், இன்னொன்று சின்ன சைஸில். அந்த சின்ன சைஸ் இருக்கிற பாத்திரத்தில் நம்ம சின்னதாக ஒன்று கட் பண்ண போகிறோம். அப்போ அதுக்காக வேண்டிட்டு நான் நைஃபு நல்லா ஒன்று சூட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஃபு நல்லா சூட் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயே நமக்கு அது ஈஸியாகவும் கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நீங்கள் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஒரு மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம்.
பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு நைஃப் ஒன்று கூட சூட் பண்ணிட்டு நம்ம எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி ஒன்று தேய்ச்சி விட்டோம்னா அந்த ஷார்ப்னஸ் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமேட்டு ஒரு க்ளூகன் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்த இன்னொரு பாத்திரம், அதாவது பெரிய சைஸ் பவுலில் நம்ம இந்த மாதிரி சுற்றியிலுமே க்ளூகன் ஒன்று போட்டு விட்டுடலாம். க்ளூகன் போட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ண அந்த ஒரு சின்ன பவுல் அதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா கிச்சனில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிருங்க. சும்மா தூக்கி போடுற ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வாங்குற இந்த மாதிரி பாத்திரம் நம்ம கையில் இருந்தால் கிச்சனில் அழகாக நம்ம நம்மளோட ஸ்பூனு, ஃபோர்க்கு, அது மட்டும் இல்லைங்க நைஃபு, இதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களோடது ஸ்டடி டேபிளில் கூட அவங்களோடது பென்சில், பென், ஸ்கேல் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது கூட இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட அது அழகாக மாற்றுறதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கலர் பேப்பர் தாங்க எடுத்திருக்கேன். சுற்றிலும் இந்த மாதிரி நீங்கள் அந்த க்ளூகன் பேஸ்ட்டு போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த ஒரு கலர் பேப்பர் ஒட்டி வச்சுட்டோன்னா இன்னும் நம்மளோட ஆர்கனைசர் பார்க்கறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட ஆர்கனைசர் பக்காவாகவே ரெடி ஆயிருச்சு. இப்போ நீங்கள் இது உங்களோட ஸ்டடி டேபிள் அப்படி இல்லைன்னா கிச்சனில் எங்கே வேணாலும் நல்ல ஒரு அருமையான ஆர்கனைசராக பயன்படுத்திக்கலாம். நான் இது கிச்சனில் தாங்க பயன்படுத்த போகிறோம். இது மாதிரி என்னோட ஸ்பூனு, ஃபோக்கு, நைஃபு எல்லாம் போட்டு வைக்கிற ஒரு அழகான ஆர்கனைசராக நான் இது கிச்சனில் பயன்படுத்த போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது மாதிரி ஒன்று செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த ஒரு ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நாம யூஸ் பண்ணி முடிச்ச தேஞ்சு போன சோப்பு தான், பாத் சோப் தாங்க நான் எடுத்து வச்சிருந்தேன். அது நல்லா வெயிலில் காய வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் அது கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நாம எடுத்து வச்ச இந்த ஒரு பாத் சோப் வச்சு நாம எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். நாம் இந்த மாதிரி எடுத்து வச்ச பாத் சோப் மேலே கிராம்பு தாங்க குத்தி வைக்க போகிறோம். நல்ல ஒரு வாசனைக்காக நம்ம சோப்பில் இந்த மாதிரி கிராம்பு குத்தி வச்சுட்டோம்னா அருமையான ஒரு ஸ்மெல்லு இருக்குங்க. அந்த சோப்போடதும் கிராம்போடதும் ஸ்மெல்லும் அவ்வளோ நல்லா இருக்கும். இது நம்ம பாத்ரூமில் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னராக நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட டைனிங் டேபிள் பக்கத்தில் கூட வச்சுக்கலாம், கர்ட்டனுக்கு பின்னாடி வச்சுக்கலாம். நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக கூட இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்களோட வார்ட்ரோபில் துணிங்களுக்கு இடையில கூட நீங்கள் இதை வச்சு விட்டுட்டீங்கன்னா கரப்பான் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வார்ட்ரோபில் அந்த பூசணம் பூத்த ஸ்மெல் எல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான நறுமணமே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த ஒரு விஷயம் நம்ம கையில் இருந்தால் போதுங்க. எப்போவுமே 24 ஹவர்ஸும் நம்மளோடது toilet நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி பல பலான்னு இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு ப்ரஷ்ஷு வேண்டாம், ஹார்பிக் வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். அப்போ நாம் இதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம் வாங்க.
அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே தேய்ஞ்சி போன சோப்பு தாங்க, பாத் சோப் தான் எடுத்திருக்கேன். அது நம்ம கிரேட்டர் யூஸ் பண்ணி நல்லா ஒன்று கிரேட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் கிரேட் பண்ணுறதுக்கு பதிலாக நைஃப் யூஸ் பண்ணி நல்லா ஸ்மாலாக ஸ்லைஸ் பண்ணி கூட இதை பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நான் சோப்பெல்லாம் இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நமக்கு தேவையானது பேக்கிங் சோடா, அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோடவே கல்லுப்பு பொடிச்சது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். இன்னும் நமக்கு தேவையானது சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற வினிகர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். வினிகர் சேர்த்த உடனே நமக்கு இந்த மாதிரி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த ஒரு பேக்கிங் சோடா, உப்பு, நம்ம கிரேட் பண்ண தேய்ச்சி போன பாத் சோப்பு எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நாம் இதை ரெடி பண்ணணும். நம்ம toiletல இருக்கிற அந்த ஒரு பேட் ஸ்மெல் போக்குறதுக்கும் மஞ்சக்கரை அதெல்லாம் இல்லாமல் எப்போவுமே நல்லா ஹைஜீனிக்காக க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம இப்போ ரெடி பண்ண இந்த ஒரு மிக்ஸு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இனி நமக்கு தேவையானது ஒரு மாஸ்க்கு தாங்க. மாஸ்க்குக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒன்று கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா அந்த ஒரு பாத் சோப்பு நாம் அந்த மாஸ்க்குள்ளே போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ நாம் ரெடி பண்ண இந்த ஒரு மிக்ஸு மாஸ்க்குள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம உள்ளே போட்டு விட்டால் அந்த ஒரு சோப்பெல்லாம் வெளியில் போகாதபடி நல்லா டைட்டாக நம்ம ஒன்று இந்த மாதிரி கட்டி கொடுத்துடலாம். மாஸ்கோட இன்னொரு பகுதி நமக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளோட ஃப்ளஷ் டேங்கில் ஹேங் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு. அதுக்காக தான் நாம் இங்கே மாஸ்க் பயன்படுத்தி இருக்கோம். உங்கள் கையில் மாஸ்க் இல்லைன்னா நீங்கள் தின்னான சாக்ஸ் கூட இந்த மாதிரி பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாக்ஸ் இங்கே ரெடி ஆயிருச்சு. இன்னும் நாம் இது எப்படி வச்சு பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். ஒரு வாரம் நம்மளோட toilet நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த மாஸ்க்குள்ளே நம்ம போட்ட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நமக்கு கரெக்டாகவே இருக்கும். பாத் சோப்பு நம்ம கிரேட் பண்ணி கொடுத்த அந்த ஒரு பாத் சோப்பு, உப்பு, பேக்கிங் சோடா, அது மாதிரி சிந்தட்டிக் வினிகர் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஸ்மெல்லுங்க இப்போவே. இதை நம்ம நம்மளோட ஃப்ளஷ் டேங்குக்குள்ளே இந்த மாதிரி ஒன்று ஹேங் பண்ணி விட்டுக்கலாங்க. கரெக்டாக இப்படி ஹேங் பண்ணிட்டோன்னா நம்மளோட தேவை முடிஞ்சு நமக்கு அது கரெக்டாக ஃப்ளஷ் டேங்குக்குள்ளேருந்து எடுக்கவும் வசதியாக இருக்கும். அவ்வளோதான், நான் இதை ஃப்ளஷ் டேங்குக்குள்ளே போட்டு விட்டுட்டேன். இன்னும் நமக்கு எப்பப்போ தேவையோ அந்த டைமில் நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது நம்மளோட toilet நல்ல மணமாக இருக்கும். பேட்ஸ்மெல்லாம் போய் நல்ல மணமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் அடிக்கடி toilet யூஸ் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி அந்த toilet ப்ரஷ் எல்லாம் யூஸ் பண்ணி கழுவ வேண்டிய வேலை இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மாஸ்கில் ரெடி பண்ணி வச்சு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு வேலை உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. ஒவ்வொரு டைம் ஃப்ளஷ் பண்ணும்போதும் அது நல்லா க்ளீன் பண்ணும், பேட் ஸ்மெல் வராமல் பார்த்துக்கவும் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.